Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் தங்களின் சந்தேகங்கள் நிவர்த்தி செய்யும் வகையில் எளிய முறையில் தொகுத்து கொடுத்துள்ளேன். ஆரம்பம் முதல் இறுதி வரை வீடியோவை கண்டு களியுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நவராத்திரி என்றாலே பெண்களுக்கான விரத நாட்கள், பெண்களின் சக்தியை, பெண்களின் உன்னதமான நிலையை எடுத்து கூறுகின்ற அருமையான விரத நாட்கள். ஆண்களுக்கு ஒரு நாள் சிவராத்திரி என்றால் பெண்களுக்கு 9 நாள் நவராத்திரி. நவராத்திரி என்பது குழந்தைகள், கன்னிப் பெண்கள், சுமங்கலி பெண்கள், வயதானவர்கள் அனைவருக்கும் பரம திருப்தியை தரக்கூடிய அதி உன்னதமான பக்தி நிகழ்ச்சி. இந்த நவராத்திரியான 9 நாட்கள் நாம் எப்படி கொலு வைப்பது, கலசம் வைத்து எப்படி பூஜை செய்வது, அகண்ட தீபம் ஏற்றுவது, படம் வைத்து எப்படி எளிய முறையில் பூஜை செய்வது, கொலு வைக்கும் முறை, நவராத்திரிக்கான புராண கதைகள், 9 நாட்களுக்கு செய்ய வேண்டிய நைவேத்தியங்கள் ஆகியவற்றை பார்க்கலாம் நண்பர்களே. நவராத்திரி 9 தினங்கள் வழிபாட்டில் முதல் 3 தினங்கள் துர்கா தேவிக்கும், அடுத்து வரக்கூடிய 3 தினங்கள் லக்ஷ்மி தேவிக்கும், கடைசியான 3 தினங்கள் சரஸ்வதி தேவிக்குமானது. நவராத்திரி தினங்களில் 9 நாட்களும் 9 நிற ஆடைகளை அணிந்து கொண்டும் 9 வகையான பழங்களை வைத்து கும்பிட்டும் நவராத்திரி தின விழாவை வண்ணமயமாக கொண்டாடுகிறார்கள். வடக்கில் மக்கள் 9 நாட்களுமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக மிகவும் விமரிசையாக இன்றளவும் கொண்டாடி வருகிறார்கள். நம் நாட்டிலும் ஒரு சில இடங்களில் பெண்களை தேவியாக, சக்தியாக பாவித்து அவர்களுக்கு அபிஷேகம், அலங்காரம் செய்து, பாத பூஜை செய்து, மாலையிட்டு அவர்களுக்கு வேண்டிய துணிமணிகளை தானமாக கொடுத்து அவர்களுடைய ஆசிகளை பெறுகிறார்கள். இவ்வாறு பெறுவது சாட்சாத் முப்பெரும் தேவியினுடைய அருளே தங்களுக்கு கிடைக்கும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. மகிஷன்ற ஒரு எருமை உருவம் கொண்ட அசுரனை வதம் செய்வதற்காக தான் அம்பிகை 9 நாளும் தவறு இருந்தாங்களாம். பல்வேறு சக்தி வாய்ந்த வரங்களை வாங்கின அந்த அசுரனை வதம் செய்வதற்கு அம்பிகைக்கு எல்லா தெய்வங்களும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை கொடுக்குறாங்க. கடைசியாக அசுரனோட அம்பிகை போரிட்டு அவனை வதம் செய்கிறாங்க. அம்பிகை வெற்றி கொண்ட 10வது நாளை தான் நாம் விஜயதசமியாக கொண்டாடுறோங்க.
இன்னொரு கதையும் புராணங்களில் சொல்லப்படுகிறது. இன்னொரு காலத்தில் ஒரு மன்னன் இருந்திருக்கார். அவர் காளி தேவியோட தீவிர பக்தனா. ஒரு சமயம் அந்த மன்னன் நாடு ராஜ்யம் எல்லாத்தையுமே இழந்து கஷ்டப்பட்டார். அப்போ மகா காளியை கும்பிடுறாரு அவர். உடனே காளி அவருடைய முன்னால் வந்து இந்த நதிக்கரையில் இருக்கக்கூடிய மண்ணும் தண்ணியையும் பயன்படுத்தி என்னை சிலையாக வடித்து 9 நாட்கள் வழிபடு. அதே மாதிரி அந்த மன்னனும் 9 நாட்கள் மண்ணாலேயே அம்மனை உருவம் செஞ்சு வழிபட்டாங்களா. 10வது நாள் அந்த 9 கண்ணீர்களையும் அழைச்சிட்டு மன்னனுக்கு துணையாக எதிரிகள் கூட போர் செய்தாங்களாம். அந்த போரில் வெற்றி பெற்ற மன்னனுக்கு இழந்த அனைத்துமே கிடச்சிது. இதனால் மனம் மகிழ்ந்த அந்த அரசன் தன்னை போலவே மண்ணால் அம்பிகையை சிலை செஞ்சு வழிபடக்கூடிய எல்லாருக்குமே வேண்டிய வரங்களை நீங்கள் வழங்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி அம்பிகையும் வரமளிக்கிறார். அக்டோபர் 2ஆம் தேதியே கொலு பொம்மை அப்படி இல்லைன்னா கலசம் வச்சு தொடங்குறது நல்லது. அன்றைக்கே அம்பிகைக்கு நைவேத்தியமும் செஞ்சிடணுங்க. அக்டோபர் 3ஆம் தேதி நவராத்திரியோட முதல் நாள் அம்பிகையை சைலபுத்திரியாக வழிபடுறாங்க. இவளுக்குரிய நேரம் வெளியில். 9 நாளும் அம்பிகைக்கு பிடித்தமான உடைகள், மலர்கள், நைவேத்தியங்கள் வச்சு கும்பிடணுங்க. கொலு வச்சு கும்பிடுறவங்க கிழக்கு வடக்கு பார்த்த மாதிரி கொலுவை வைக்கணுங்க. கொலு 3 படி 5, 7, 9, 11 இந்த எண்ணிக்கையில் கொலுவினுடைய படிகள் வைக்கலாங்க. அதுக்கப்புறம் பொம்மைகளை அடுக்கணும். கொலுவுக்கு வைக்கிறது எல்லாமே மண் பொம்மைகளாக இருந்தால் நல்லதுங்க. ஏன்னா மூதாதையர் காலத்தில் இருந்து மண்பாண்டம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, இது ஒரு தொழிலாக இருக்கும் இல்லைங்களா? அதனால மண் பொம்மைகள் வாங்கி வைக்கும்போது மண்பாண்டம் செய்கிறவங்களுக்கு நாம் உதவியது போல் இருக்குங்க. எங்ககிட்ட நிறைய பொம்மை இருக்குங்க அப்படின்னு சொன்னாலும் வருஷத்துக்கு ஒவ்வொரு பொம்மையாவது புதுசாக வாங்கி வச்சு கும்பிடலாங்க. கொலு வைக்கும் பொழுது தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யணும், நைவேத்தியம் பண்ணணும், வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணுன்றதை மட்டும் மறக்கவே கூடாதுங்க. வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வெத்தலை பாக்கு, பழம், ஜாக்கெட்டோ இல்லை புடவையோ வச்சு கொடுக்கலாங்க. மற்றவங்கள வீட்டுக்கு வரவழைக்கிற அளவுக்கு சூழ்நிலையும் இல்லை, வசதியும் இல்லைன்ட்டு நினைக்கிறவங்க வேலைக்கு போகும்போது ஹேண்ட்பேக்கில் நம்ம எவ்வளவோ பொருளுங்களை நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா? அதை மாதிரி இந்த தாம்பூலத்தையும் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். யாருக்கு கொடுக்கணும்னு மனசு வருதோ அவங்கக்கிட்ட நம்ம தாம்பூலத்தை கொடுக்கலாங்க. கோயிலில் கூட ஒரு 5 பேருக்கோ 7 பேருக்கோ 9 பேருக்கோ தாம்பூலம் கொடுத்துட்டு வரலாங்க. எப்போவுமே கொலு வச்சுட்டே இருக்கிறோம், ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு சூழ்நிலை சரியில்லை, வெளியூருக்கு போக வேண்டிய நிலைமை இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க.
எளிய முறையில் படம் வச்சும் நீங்கள் கும்பிடலாம். நவராத்திரியினுடைய கடைசி 3 நாள் பூஜை பண்ணினாலும் அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எளிய முறையில் பூஜை பண்ணலாங்க, தப்பே கிடையாது. ஏன்னா எந்த ஒரு தாயும் குழந்தைங்க கிட்ட கோவிச்சுக்க மாட்டாங்க. அப்படியே கோவப்பட்டாலும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும் அந்த கோவம். அதுக்கப்புறம் அவங்களால அதை கண்டினியூ பண்ணவே முடியாது. நம்ம அம்மாவங்களே அப்படி இருக்கும்போது உலகத்தையே படைத்த அந்த தாய் நம்ம மேலெல்லாம் கோச்சிக்குவாங்களா இல்லைங்களா? அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்படவே வேண்டாம். நவராத்திரிக்கு கொலு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? முதல் படியில் ஓரறிவு உயிருள்ள புல், செடி, கொடி போன்ற தாவர பொம்மைகளும், இரண்டாவது படியில் இரண்டறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகளும், மூன்றாவது படியில் மூன்றறிவு உயிர்களான கரையான், எறும்பு போன்ற பொம்மைகளும், நான்காவது படியில் நான்கறிவு உயிர்களான நண்டு, வண்டு பொம்மைகளும், ஐந்தாவது படியில் ஐந்தறிவு கொண்ட 4 கால் விலங்குகள், பறவைகள் பொம்மைகளும், ஆறாவது படியில் ஆறறிவு படைத்த உயர்ந்த மனிதர்களின் பொம்மைகளும், ஏழாவது படியில் மனிதனுக்கு மேற்பட்ட மகரிஷிகளின் பொம்மைகளும், எட்டாவது படியில் தேவர்களின் உருவங்கள், நவகிரக அதிபதிகள், பஞ்சபூத தெய்வங்கள், அஷ்டதிக்கு பாலகர்களும், ஒன்பதாவது படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்னும் மும்மூர்த்திகளும் அவர்களின் தேவியர்களான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகியோருடன் இருக்கணும். ஆதிபராசக்தியை நடுவில் வைக்கணுங்க. கொலுவில் வைக்க வேண்டிய பொம்மைகள் மண்ணால் இருப்பது மிகவும் நல்லதுங்க. கொலு பொம்மைகள் வைக்கக்கூடிய படிகள் 3, 5, 7, 9, 11 இந்த மாதிரி ஒற்றைப்படியில் இருக்கணுங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி படிகளை அமைத்து கொள்ளலாம். கொலு வைக்கிற முறையை பார்த்தாச்சு. கொலு எங்கம்மா எங்களால் வைக்க முடியும்னு சொல்கிறவங்க கலசம் வச்சு செய்யலாங்க. ஒரு பித்தளை சொம்போ இல்லை மண் பானையோ எடுத்துக்கிட்டு அது நிறைய தண்ணி ஊற்றிக்கணுங்க. அது உள்ள ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், பச்சை கற்பூரம், லவங்கம், கொஞ்சம் கல்லுப்பு, உங்கள் கையில் தங்கமோ வெள்ளியோ காசு இருந்தால் அது போடலாம், இல்லையா நாணயங்கள் போடலாங்க. கலசத்துக்குள்ளே போட்டு கலசத்துக்கு மேலே மாயலையை சுற்றி வச்சு ஒரு தேங்காயை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு உங்ககிட்ட ஏதாவது நகை இருந்ததுன்னா அப்படி அந்த கலசத்துக்கு போடலாங்க. இப்போ நமக்கு கலசம் ரெடி ஆயிடுச்சு. கலசத்தில் தண்ணி ஊற்றும் போதே இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய முப்பெரும் தேவிகளும் எங்கள் வீட்டில் எழுந்தருளி எங்களுக்கு நல்ல வாழ்வையும் வளத்தையும் நோயில்லா ஆரோக்கியத்தையும் தந்தருளுங்கள்னு வேண்டணுங்க.
இந்த கலசத்தை ஒரு மணப்பலகை மேலே பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே வச்சு காலையிலையும் மாலையிலையும் பூஜைகள் செஞ்சு அந்தந்த நாட்களுக்கு உண்டான நைவேத்தியத்தையும் செய்து பிரசாதங்களை வரும் விருந்தினர்களுக்கு வழங்கி தாம்பூலங்களும் வழங்கலாம். இதுவும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க அகண்ட தீபம் ஏற்றலாங்க. அகண்ட தீபம்னு சொல்லுவாங்க. அகலமான ஒரு அகல் விளக்கை வாங்கிட்டு வந்து அது நிறைய நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஊற்றி ஒரு பெரிய திரியை போட்டு ஏற்றலாங்க. இந்த திரி அணையாமல் 9 நாளும் எரியணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம திரி போடணும். திடீர்னு திரி அந்த எரிஞ்சிட்டு இருந்த விளக்கு அணைஞ்சு போச்சு, அம்மனுக்கு நம்ம சரியாக பூஜை பண்ணலை, அதனால அவங்க கோச்சிக்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். எதை இயற்கையாக நடைபெறக்கூடிய தடங்கல்கள் ஒரு சில நேரம் நடக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது. வேற திரியை போட்டு நீங்கள் திரும்பவும் ஏற்றலாம். ரொம்ப பெருசாக தீபம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப சின்ன தீபமாக ஏற்றி வைக்கலாங்க. படுக்க போகும்போது விளக்க பார்த்து திரி ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா அதே மாதிரி வேற ஒரு திரியை அதில் போட்டு விளக்கை ஏற்றிட்டு அந்த எரிஞ்ச திரியை எடுத்துடலாங்க. இதே மாதிரி 9 நாட்கள் தொடர்ந்து தீபம் வீட்டில் எரிஞ்சபடியே இருக்கணும். இந்த தீபத்துக்கும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்து நைவேத்தியங்களும் செய்து வரக்கூடிய விருந்தினர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு உங்களால் முடிஞ்ச தாம்பூலத்தையும் கொடுத்துட்டு வரலாங்க. அகண்ட தீபமும் தொடர்ந்து எங்கள் வீட்டில் ஏற்ற முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? மூன்றாவது எளிய முறை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த அம்மன் படமாக இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை சின்ன அம்மனுடைய சிலையாக இருந்தாலும் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு அலங்காரம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச நைவேத்தியங்களை தினமும் செய்யலாம். அதுவும் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மொதல் 3 நாள் இல்லை கடைசி 3 நாளும் நீங்கள் செய்யலாம். இந்த 9 நாளில் 3 நாள் நீங்கள் பூஜை செய்தாலும் அம்பாளினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப விமரிசையாக நவராத்திரியை கொண்டாடணும், நிறைய தாம்பூலங்கள் நிறைய பேருக்கு கொடுக்கணும், நைவேத்தியங்கள் தவறாமல் நிறைய செஞ்சு நம்ம கும்பிடணும், வண்ண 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 ஆடைகள் தரித்து அம்மனை கும்பிட்டாதான் அம்மன் நமக்கு அருள் தருவாள்னு கிடையாதுங்க. மனசார வேண்டி உங்களால் முடிஞ்ச எளிய முறையில் அம்மனை கும்பிட்டு ஒரு சூடம் ஏற்றினால் கூட அம்மன் உங்களுக்கு எல்லா வரத்தையும் தருவாள். உங்களுக்கு சகல வளங்களையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தருவாள் என்பதில் துளி கூட சந்தேகமே வேண்டாம். எந்த ஒரு தாயும் 500 ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுக்குற பிள்ளைய வெறுக்கிறதோ, 5000 ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுக்குற பிள்ளைய ரொம்ப விரும்புகிறதோ கிடையாதுங்க. ரெண்டு பேரையுமே ஒரே மாதிரி பாவிக்கக்கூடியவள் தான் தாய். அதுபோல தான் உலகத்தையே ஆளும் ஜெகன்மாதா அம்பிகை பராசக்தி நம்ம எல்லாரையுமே ஒரே மாதிரி நினைத்து அணைத்து அரவணைத்து கொள்வாள் நண்பர்களே. இப்போ கொலு வைக்கிறவங்க கொலு வைக்கலாம். என்னால் கொலு வைக்க முடியல, அந்த மாதிரி மொதல் வருஷம் மட்டும் கொலு வச்சிடலாமா அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிக்கும் போது நம்மளை தொடர்ந்து செய்ய முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணி தான் நம்ம அதை தொடங்கணும். அப்படி இல்லையா சாதாரணமாகவே நம்ம கும்பிட்டுடலாம். நவராத்திரியான 9 நாட்களும் நாம் வணங்க வேண்டிய அம்பிகையின் பெயரும் செய்ய வேண்டிய நைவேத்தியங்களும் பார்க்கலாம் நண்பர்களே. நவராத்திரி முதல் நாள் அம்பிகை மகேஸ்வரிக்கு வெண்பொங்கல் சுண்டல் நைவேத்தியம். இரண்டாம் நாள் அம்பிகை ராஜராஜேஸ்வரிக்கு புளிசாதம் வேர்க்கடலை சுண்டல் நைவேத்தியம். மூன்றாம் நாள் வராகி தேவிக்கு சர்க்கரை பொங்கல் காராமணி சுண்டல் நைவேத்தியம். நான்காம் நாள் அம்பிகை ஸ்ரீ மகாலட்சுமிக்கு கதம்ப சாதம் பட்டாணி சுண்டல் நைவேத்தியம். ஐந்தாம் நாள் அம்பிகை ஸ்ரீ வைஷ்ணவி தேவிக்கு தயிர் சாதம் கடலைப்பருப்பு சுண்டல் நைவேத்தியம். ஆறாம் நாள் ஶ்ரீசண்டிகாதேவிக்கு தேங்காய் சாதம் பச்சை பயிறு சுண்டல் நைவேத்தியம். ஏழாம் நாள் அம்பிகை ஸ்ரீ சாம்பவி தேவிக்கு எலுமிச்சை சாதம் கொண்டைக்கடலை சுண்டல் நைவேத்தியம். எட்டாம் நாள் அம்பிகை ஸ்ரீ நரசிம்மதாரிணி தேவிக்கு பால் சாதம் மொச்சைப்பயிறு சுண்டல் நைவேத்தியம். ஒன்பதாம் நாள் அம்பிகை ஸ்ரீ பரமேஸ்வரி தேவிக்கு சர்க்கரை பொங்கல் கொண்டைக்கடலை சுண்டல் நைவேத்தியம். மகிஷாசுரனுடன் 9 நாட்கள் கடுமையாக போரிட்டு வதம் செய்து முடித்தாள் தேவி. 10ஆம் நாள் விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நவராத்திரியான 9 நாட்களிலும் பூஜையின் போது துர்காஷ்டகமும் லக்ஷ்மி அஷ்டோத்திரமும் லலிதா சகஸ்ரநாமம் திரிசதி தேவி பாகவதம் சௌந்தர்ய லகரி அபிராமி அந்தாதி போன்ற பாடல்களையும் ஸ்லோகங்களையும் படிக்கலாம். அபிராமி அந்தாதியை தினமும் 10 வீதம் படித்து வரலாம். அல்லது எளிய முறையில் தெரிந்த ஸ்லோகங்களையும் பாடல்களையும் படித்து பூஜை செய்யலாம். 9 நாட்களும் அம்பிகையை வணங்கி அம்பிகையினுடைய பூரண ஆசிகளையும் அருளையும் பெற்று வளமுடன் வாழ்வோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.